ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. காலையில் எப்பவும் போல் எழுந்திரிச்சு கதவை திறத்த விட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க யாருன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன லஞ்ச் அண்ட் டிஃபன் அப்படின்றத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். காலையில் எழுந்த விட்டு கோயில் கிளம்பணும் அப்படின்றதுனால மார்னிங்கே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சூடாக சாதம் வச்சுட்டு அதுக்கடுத்து முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அதுக்கடுத்து பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி ஒன்று பண்ணியிருந்தேன். பொரியல் வந்து பண்ணியாச்சு. கொஞ்சம் தயிர் இருக்குது. மார்னிங் டிஃபனுக்கு சப்பாத்தியும் அதுக்கடுத்து வந்து தக்காளி சட்னியும் பண்ணியிருந்தேன். இது கூடவே வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறப்பவே அரிசி மாவு வந்து ஊற வச்சுருந்தேன், நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் போட்டாச்சு. ஸோ அந்த வேலையும் வந்து ஒரு சைடு ஓடிட்டே இருந்தது. இது கூடவே வந்துட்டு இன்றைக்கி இட்லி பொடி அரைக்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் அந்த வேலையுமே பண்ணினேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யார் வந்து கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். கதவு திறந்த விட்டே பார்த்தேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சம்பு மோட்டரில் வந்து ஒரு குட்டி குருவி வந்து கூடு கட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஆனால் நம்ம வந்து மோட்ரு போடுவோம், அது என்ன ஆக போகுது அப்படின்றது கொஞ்சம் கவலையாக இருந்தது. இது வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், வெளில வந்த விட்டே அந்த இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அவங்க கூடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதோட நம்ம இன்றைக்கி இட்லி பொடி அரைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து இட்லி பொடி அரைச்சி வச்சுக்கலாம். இது கூட நான் வந்து எக்ஸ்ட்ராவாக கொள்ளு வந்து சேர்ப்பேன். கொள்ளும் பூண்டும் வந்து சேர்ப்பேன். பூண்டு சேர்க்கறதுனால கெட்டு போயிடுமா அப்படின்றது மாதிரி நினைக்காதீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நமக்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த ஹீட் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப நம்ம அரைச்ச ஒரு ஹீட்டும் இருக்கும். ஸோ அதெல்லாம் போனதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வெறும் இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாது, நம்ம சாதத்துக்கு கூட சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கோவில் கிளம்பிட்டேன். இது வந்து ஸ்ரீரங்கம் பூ மார்க்கெட்டு. இன்றைக்கி வந்து பூவோடைய விலை ரொம்பவே கம்மியாக இருந்தது. கிலோ ஒரு கிலோ வந்து பூ பார்த்தீங்கன்னாக்கா ரோஸ் எல்லாம் வந்து பத்து ரூபா அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கிட்டேன். அம்பாளுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஃபோட்டோக்கும் போட்டுக்கலான்ட்டு இப்போ அதெல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கு வந்துட்டேன். கோயிலில் மயில் பார்த்தேன், ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி வந்து என்னுடைய பொழுது ரொம்ப நல்லபடியாக போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.